சிவராத்திரி மாதிரியான சமயங்கள்ல இசை நிகழ்ச்சி நடத்துற போது அதுல வர வெளிச்சமும் சப்தமும் அந்த உயிர்களை எந்த விதத்திலாவது டிஸ்டர்ப் பண்ணுமோ அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க உங்க பதிலிவராத்திரி ஒரு இடத்துல ஒரு நாள் நடக்குது எப்படியும் நிறுத்தணும் அவ்வளோதான் ஆடுறோம் இப்போ கூட கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அதை பத்தி முந்தா மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு இடத்துல இது கலாச்சாரம் கொண்டிடணும் நோக்கம் இருக்குது சில பேருக்கு அவருடைய பேச்சு இது அதை நான் எடுத்துக்க மாட்டோம் இப்போ நம்ம இங்க பேசிட்டு இருந்த இந்த நேரத்துல குறைந்தது ஒரு பத்து பதினைந்து முறையாவது நீங்க இந்த மரத்தை ரெஃபர் பண்ணீங்க இங்கே இருக்குது எவ்வளவு பெருசாக எப்படி அவர் இக்னோர் பண்ண முடியும் அது அவருடைய அந்த மரத்தோடைய வேற பத்தி சொல்றீங்க அவர்னு தான் மரத்தையே சொல்றீங்க உயிர் இல்லையா அது அந்த இலையை பத்தி சொல்றீங்க ஆனால் உங்களை பற்றி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது இந்த இந்த பகுதியில் இருக்கிற வனத்தோடு உங்களுக்கு ரொம்ப பெரிய காதல் இருக்குது பற்று இருக்குது தொடர்பு இருக்குது ஒரு ஒரு பாம்பில் இருந்து ஒரு பறவையிலிருந்து இங்கே இருக்கிற அத்தனையுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது சிவராத்திரி மாதிரியான சமயங்களில் இசை நிகழ்ச்சி நடத்துகிற போது அதில் வர வெளிச்சமும் சப்தமும் அந்த உயிர்களை எந்த விதத்திலேயாவது டிஸ்டர்ப் பண்ணுமோ அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க உங்கள் பதில் இது எந்த நோக்கத்தில் கேட்குறாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும் இவர் நியூ இயர் என்ன பட்டாசு அடிச்சுக்கிறாங்க குடிச்சுக்கிறாங்க வண்டி ஓட்டுக்கிறாங்க இல்லை இங்கே எல்லா மக்கள் வந்தாங்க யாரும் போதை இல்லை உலகம் முழுக்கமாக பார்க்குறாங்க இதுக்கு லைட்டு வேண்டாம் சவுண்ட் வேண்டாம்னு நினைக்கிறாங்க அவர் எப்படியும் நிறுத்தணும்னு அவ்வளோதான் அவர் ஆடுறோம் இப்போ கூட கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அதை பற்றி முந்தா மூணு நாளுக்கு முன்னாடி இது தொடர்ந்து வருட வருடம் நடந்தே இருக்குது நான் கேட்குறது என்னென்னா யாருக்கு ஆகிடுச்சு நமக்கு சுத்தம் யாரும் வீடுகள் இல்லை ஓப்பன் லேண்ட் செடி மரங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டாங்களா ஒரு நாளான்னு கேட்குறீங்க இருக்கலாம் அப்படின்னு நான் அதெல்லாம் கும்படி நான் ஒரு இது கேட்டுடுவேன் மன்னிப்பு கேட்டுடுவேன் ஆனால் பண்ணணும் அது இது ரொம்ப முக்கியமானது மக்களுக்கு லாஸ்ட் இயர் மில்லியன் வாட்ச் திஸ் அரௌண்ட் வேர்ல்ட் மோர் ஆர்வம் இருக்குது மக்களுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு எது நீங்க சொன்னீங்களே மண்ணுயிருக்கு ஆக்கம் மண்ணுயிருக்கு ஆக்கம் மனநலத்தை அது வேணும் தானே மனிதனுக்கு எங்கே இல்லை அது முடிச்சிடலாம் இது சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது வருடத்தில் ஒரு நாள் நடக்குது அந்த ஒரு நாள் கொஞ்சம் லைட்டு சவுண்டு அது கூட சவுண்டு லைட்டு நாம் ஃபாரஸ்ட்டுக்கு போடலாம் எல்லாம் கவனமாக வச்சு எல்லாம் அவே ஃப்ரம் த ஃபாரஸ்ட் போட்டுக்கிறோம் கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாமே முழு ஈடுபாடாக நம்ம கூட ஃபுல் நைட்டு இருப்பாங்க அவருக்கு ஒன்றும் தொந்தர இல்லை யாருக்கு தொந்தர புழு பூச்சிக்கு தொந்தர இருக்கலாம் ஒரு நாள் தூங்க முடியல நாம பூச்சி தானே ஒரு நாள் தூங்கலை நாம தூங்கலை அவரு தூங்கலை அவருக்கு ஆ அவருக்கு சிவராத்திரி தான் என்ன பண்ணுறது அவரு அதில் சூக்மமாக இருக்கவங்களும் நிறைய பேர் நைட்டில் தூங்க மாட்டாங்களோ இன்னும் புழு புழுப்பூச்சிலே நிறைய பேர் நைட்டில் தூங்க மாட்டாங்க தான் தூங்குறாங்க தானே காட்டில் இருக்கவங்க எல்லாமே நைட்டில் தூங்க மாட்டாங்க தான் தூங்குறாங்க சவுண்ட் எல்லாமே காட்டில் போடுற மாதிரி காட்டுக்கு இல்லை ஐட்டம் இது போடல எல்லாமே அவே ஃப்ரம் த ஃபாரஸ்ட் ஒன்லி இட் இது இவரெல்லாம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை நமக்கு இந்த சூக்ஷ்மம் இருக்குது இந்த உணர்வு இருக்குது இதனால இவர் சொன்னதுனாலே பண்ணுறோன்னு இல்லை இவர் கேஸ் போடுறதுனாலே கம்ப்ளைண்ட் போடுறமான இல்லை நம்ம உணர்வே நம்ம உயிரே அப்படி தான் இருக்குது இன்னொரு உயிருக்கு தொந்தர கொடுக்கக்கூடாதுன்னு அதோடனும் அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை அவர் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்துக்கிட்டோம் நாம் இங்கே என்ன மூணு நாள் லைட்டே போட மாட்டோம் எல்லா அப்படியே இருட்டிலே நடந்துக்குவாங்க நம்ம வீட்டில் நாம் படிக்கணும்னு மட்டும்தான் லைட் போட்டுக்கிறோம் இல்லைன்னா இருட்டிலே தான் நான் நடந்துக்கிறேன் இதெல்லாம் அவருக்கு புரியல ஏதோ ஒரு நாள் வெளியே போனால் அது இது சொல்கிறாங்க ஒரு நாள் ஒரு இடத்துல இது நடக்கட்டும் இது கலாச்சாரம் கொண்டிடணுன்றது நோக்கம் இருக்குது சில பேருக்கு அவருடைய பேச்சு இது அதை நாம் எடுத்துக்க மாட்டோம்